வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வழியாக தூங்கி எழுந்த தமிழக பாஜக ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். annamalai மாநில தலைவர் பொறுப்புல இருந்து எப்போ விலகினாரோ அப்போ படுத்தது தான் தமிழக பாஜக. இந்த லாஸ்ட் ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸா எந்த ஒரு ப்ராக்ரஸும் இல்லை. தமிழக பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குதா இல்லையா அப்படின்னு தொண்டர்கள் ஆதங்கப்படக்கூடிய லெவலுக்கு bjp வந்துருச்சு. annamalai தலைவராக இருக்கும்போது பாஜகவை பற்றிய ஒரு பேச்சு இல்லாத நாளே பார்க்க முடியாது. தினமும் bjp யை சுற்றி தான் பாலிடிக்ஸே நடக்கும். அப்படி annamalai தமிழக பாஜகவை கொண்டு போனார். அதன் காரணமாக தான் சிங்கிள் டிஜிட்ல இருந்து ரெண்டு சதவீதம் மூணு சதவீதத்திலிருந்து பன்னெண்டு சதவீதமாக பாஜகவுடைய ஓட் ஷேர் உயர்ந்துச்சு, வாக்கு வங்கி உயர்ந்துச்சு. annamalai தலைவர் பொறுப்பிலிருந்து விலகினதுக்கு அப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாநில தலைவராக வந்த பிறகு பெருசா எந்த ஒரு பரபரப்பான செய்தியும் பார்க்க முடியலையே, பாஜகவை மையப்படுத்தி எந்த நியூஸையும் காணமே, மறுபடியும் திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு களம் மாறிடுச்சு. annamalai இருந்த வரைக்கும் திமுகவா பாஜகவா அப்படிங்கிறதான் களம். அதிமுக ரொம்ப சைலண்டா இருந்தாங்க, கிட்டத்தட்ட ஐசியூல இருந்தாங்க. இப்போ டெல்லி பாஜக annamalai யை விலக்கிட்டு இந்த பிளண்டர் மிஸ்டேக்கை பண்ண ஒரே காரணத்தினால ஐசியூல இருந்த அதிமுக இன்னைக்கு களத்துக்கு வந்துருச்சு. திமுகவா அதிமுகவா அப்படின்னு மறுபடியும் இந்த யுத்தம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நல்ல வளர்ச்சியில இருந்த பாஜகவுடைய அந்த கிராஃப் இருக்குல்ல, அது ஒரு பெரிய சரிவை வந்து சந்திச்சுச்சு. ஒன்றும் இல்லைங்க, மனதின் குரல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி ஒவ்வொரு மாசமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து தொகுத்து வழங்குவார், மன் கி பாத் அப்படிங்கிற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பாஜகவினர் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்கிரீன்ல போட்டு பார்ப்பாங்க, கேட்பாங்க. கமலாலயத்தில் annamalai மாநில தலைவராக இருக்கும்போதெல்லாம் களை கட்டும் இந்த மனதின் குரல் அப்படிங்கிற நிகழ்ச்சியில நூற்றுக்கணக்கானோர் உட்காந்து பார்ப்பாங்க, பார்த்து ரசிப்பாங்க. அப்படி இருந்தது. ஆனால் இப்போ annamalai மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விலகிட்டாரா, கமலாலயமே வெறிச்சோடி இருக்கு. இந்த மனதின் குரல் அப்படிங்கிற நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாஜக நிர்வாகிகள் கமலாலயத்தில் உட்காந்து பார்த்துருக்காங்க. இப்போ ஒரு வழியா தூக்கத்திலிருந்து எந்திரிச்சிட்டாங்க, ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க தமிழக பாஜக அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. எப்பனா வர மே ஐந்தாம் தேதி மாலை நான்கு மணிக்கு சிவகிரியில ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படின்னு பாஜக அறிவிச்சிருக்காங்க. சிவகிரியில கொடூரமான இரட்டை கொலை வந்து நடந்திருக்கு. தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த பாட்டி ஒரு தாத்தா வந்து படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காங்க. annamalai கேட்கிறாரு, என்ன அந்த ரீஜியன்ல பல்லடம், இந்த ஈரோடு, இந்த ரீஜியன்ல இதே பேட்டர்ன்ல தொடர்ந்து கொலைகள் நடந்துகிட்டே இருக்கே. கடந்த வருஷம் நவம்பர் மாசம் பல்லடம் அருகே சேமலை கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இது மாதிரி ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அடுத்து மார்ச் மாசத்துல பல்லடம் பக்கத்துல ஊஞ்சப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டாங்க. இப்போ சிவகிரி பல்லடத்துல இருந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். இப்போ அதே பேட்டர்ன்ல இன்னொரு கொலை வந்து நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு என்ன இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு annamalai கேள்வி எழுப்பியிருந்தாரா? ஸோ இப்போ இந்த நிகழ்வு காரணமாக சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு stalin அவர்கள் பதவி விலகணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி மே அஞ்சாம் தேதி போராட்டம் நடத்தப்போவதாக தமிழக பாஜக அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு போராட்டம். இன்னொரு போராட்டம் இதே மே அஞ்சாம் தேதி பகல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து பாஜக போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியையும் பார்க்க முடியுது. இந்த போராட்டம் சென்னையில் நடக்கும், பகல்காம் டெரர் அட்டாக்கை கண்டித்து சென்னையில் இந்த ப்ரொடெஸ்ட் நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுதான் சொன்னேன், பகல்காம் டெரர் அட்டாக் நடந்தது எப்ப?
ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பத்து நாள் ஆயிருச்சு. annamalai தலைவராக இருக்கும்போது பாஜக எப்படி தெரியுமா போராட்டத்தை அறிவிப்பாங்க? ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அடுத்த நாளே போராட்டத்தை அறிவிச்சிருவாங்க. மற்ற கட்சியுடைய தலைவர்கள் அந்த பிரச்சனையை பற்றி பேசுறதுக்குள்ள annamalai இன்னொரு பிரச்சனைக்கு போயிடுவார். அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு இன்னொரு பிரச்சனைக்கு போயிடுவார். ஸோ இந்த ஸ்பீடு இருக்கணும். நயினார் நாகேந்திரன் அவர்கள் annamalai உடைய ரூட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு தொண்டர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு என்னென்ன இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்டேட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக நாடு முழுவதும் இந்தியர்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக கொதிச்சு போயிருக்கோம். வெஸ்ட் பெங்கால்ல காவல்துறை ரெண்டு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக தெரியுமா? டாய்லெட் சுவரில் பாகிஸ்தானுடைய கொடியை ஒட்டியதால் ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தகவல் கிடைச்சிருக்கு. இதற்கு பாஜக கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. இதே மாதிரி தான் கர்நாடகாவில் சாலைகளில் பாகிஸ்தான் கொடியை ஒட்டிய பஜ்ரங் தளத்தை சேர்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டாங்க. இது காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். இதே பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் என்ன தெரியுமா நடக்குது? சொல்றோம் கேளுங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. அஸ்ஸாம்ல முப்பத்தி ஏழு துரோகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த மோதல்ல பாகிஸ்தானுக்கு ஃபேவராக பதிவு போட்ட, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பதிவுகள் போட்ட முப்பத்தி ஏழு பேரை அஸ்ஸாம் காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. அப்ப பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலையும் இந்தியாவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள வந்து கைது பண்றாங்க காவல்துறை. இந்தி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல பாகிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தானுடைய தேசிய கொடியை பயன்படுத்தி கிண்டல் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அவங்க மேல நடவடிக்கை வந்து எடுக்கப்படுது. இதுதான் bjp க்கு இந்தி கூட்டணிக்கும் இடையே இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் அப்படின்னு பாஜகவினர் சொல்ல, இந்தி கூட்டணி bjp இடையே பெரிய டிபேட் நடக்குது இந்த டாபிக்ல. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.